காலேஜ்ல நேரம் போதா இவ எங்க அத்தனை கிண்டல் அடிப்பா, நான் அவி எத்தனை கிண்டல் அடிப்பேன். ஐசு கத்தானா? அது யாரு? டாக்டர் தான். ஒரே அந்த அண்ணனை வச்சு தானே கிண்டல் அடிப்போம். ஏக்க என்னைய எங்க அத்தா கூட வச்சு நல்லா கிண்டல் அடிப்பா. நான் அவி டாக்டர் தான் கதையை எடுத்தேன் வைங்களா, உடனே வேற கதைக்கு போயிருவா. ஐசு வீட்லயே அப்படிதாம்மா. ரகுவை பத்தி பேசினா அந்த இடத்துலயே இருக்க மாட்டா, ஓடிடுவா. இப்போ அவனுக்கு கல்யாணம் வேற பேசியாச்சா, அதான் கிண்டல் அடிக்க விட்டுருக்க மாட்டா. கல்யாணமா? ஏமா ஐசு சொல்லலையோ? ஆமாக்கா சொல்லல. மது யாம்டி ஐசு சொல்லல, நாங்க மட்டும் எதுனாலும் உன்ட்ட சொல்லியும்ல. மது வீட்ல பிரச்சனை நடந்தெல்லாம் சொல்லி அழுதாக்கா, ஆனா கல்யாணத்துக்கு சம்மதிச்சதை சொல்லல பத்தியில. மது சும்மா இரு மது. ஏக்க பாருங்க இப்பவும் மறைக்கா. இவ கல்யாணத்துக்கு நாங்க எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒண்ணு போல சாரிலாம் உடுத்திட்டு வரணும்னு பிளான் போட்டிருந்தோம். ஒரு வார்த்தை இந்த பிள்ளை சொல்லலையே. இவ கல்யாணத்துக்கா? ஆமாக்கா. மது இவங்க தான் கல்யாணம் பண்ண போற பொண்ணு. இவங்க என்கேஜ்மெண்ட்டுக்கு தான் ட்ரெஸ் எடுக்க வந்தோம். ஐசு மது சும்மா இரு மது, உனக்கு அப்புறமா எல்லாம் சொல்லி. அக்கா மது தெரியாம சொல்லிட்டாக்கா. அக்கா சும்மாதான்க்கா என்னை கிண்டல் அடிப்பாங்க, வேற ஒண்ணும் இல்ல. ஐயோ ஒண்ணும் இல்லம்மா, அதுக்கே எப்படி பயப்படியா? இல்லக்கா அந்த அக்கா எதுவும் தப்பா நினைச்சிடாம. ஐசு நான் எதுவுமே நினைக்க மாட்டேம்மா. அத்தை பையனோ மாமா பையனோ இருந்தா பிள்ளைகள் இப்படிதான் கிண்டல் அடிக்கும். ஏக்கு என்னம்மா? எனக்கு சாரி கொஞ்சம் கெட்ட தெரியாதுக்கு, ஐஸை கூட்டிட்டு போட்டா. ஆ சரிம்மா கூட்டிட்டு போ. நம்ம காலேஜ்ல எல்லாருக்கும் தெரியும், எல்லாருமே என்கிட்ட கேட்பாங்க. ஐசு உன்கிட்ட யாரும் கேட்க மாட்டாங்க. டாக்டர் ஐசு டாக்டர் ஐசுன்னு எழுதுவேன், என்னை அப்படி எழுத முடியாதுல்ல மது. ஐசு இங்க பாருமா, நாளையில இருந்து நான் காலேஜுக்கே வர மாட்டேன் மது. சத்தியாட்டையும் சொல்லிரு. ஐசு இப்படி அழுதுகிட்டே இருக்காத, வெளியே தான் உங்க அக்கா எல்லாரும் நிக்காவ, கேட்டுட்டுனா ஏதாவது பிரச்சனை ஆயிரும்.
ஹலோ மாமே.
ஆ கார்த்தி, எங்கய்யா வந்துட்டு இருக்கிறியா?
மாமே நாங்க துணி கடையில நிக்கேன். அம்மா சின்ன பையனுக்கு ரெண்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வர சொன்னாவ.
ஆ சரி கார்த்தி, எடுத்துட்டு வா.
ஏங்க எங்க வராவனா?
துணி கடையில நிக்கானா.
துணி கடையில நிக்கானா? எவ்வளவு நேரம் ஆகும்னு கேளுங்க.
கார்த்தி.
ஆ மாமே,
எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கு என்ன எவ்வளவு நேரமா ஆகும்?
ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவோம் மாமே.
ஆ சரியா. சாப்பிடின்னு யாராயிட்டு பத்தியா? அதான் அத்தை தேடிக்கிட்டு இருக்கா.
ட்ரெஸ் எல்லாம் வாங்கியாச்சு மாமே, இனி கிளம்ப வேண்டியதான். நான் இப்ப கூட்டு வந்துருவேன்.
ஆ பார்த்து மெதுவா வாங்க.
என்ன எவ்வளவு நேரம் ஆகுமா?
எம்மா அரை மணி நேரத்துல வந்துருவானா? ஏன் இப்படி அலறிட்டு கிடக்கா?
அலறிட்டு கிடக்காவல. வீட்ல இருந்து கிளம்புன நேரம் காணாதா? அந்த பிள்ளை எங்க கூட்டு வரான்டானே கேட்டு தொலைஞ்சானா? காலையில எட்டு மணிக்கு வீட்ல இருந்து கிளம்புனவிய, இப்ப மணி ரெண்டாவது, என்ன வந்து சேரல.
அலறாத, துணி எடுத்துக்கிட்டு இருக்கானாம்ல.
ஆமா பல்ல கடி. இந்த ஒண்ணு தானே உனக்கு தெரியும். இவ்வளவு நேராவையும் பிள்ளை தானே இல்லைன்னு ஒரு அக்கறை இல்ல, பல்ல கடிச்சுக்கிட்டு நிக்கான்.
அவ தனியாவ வாரா? எங்க தங்கச்சி மோன் கூட தானே வாரா, பத்திரமா கூட்ட வருவான்.
ஏ கிறுக்கா, கிறுக்கு மாதிரி பேசாத. ரெண்டு வாலிப பிள்ளைகளு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி பேசி புடிச்சு போச்சுன்னா என்ன செய்வ?
பிடிச்சா பிடிக்கட்டு, என் தங்கச்சி மோனுக்கு இல்லாத உரிமை யாருக்கு இருக்கு? அவன் மட்டும் உரிமையா வந்து மாமே உன் பிள்ளைய என்ன கட்டி கொடுன்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கே அவனை கட்டி வைப்பேன்.
ம்ம், கனவு கண்டுகிட்டே இரு. கிளி மாதிரி பிள்ளைய வளர்த்து பூட கையில கொடுப்பனா? அவன் மொழியே சரி கிடையாதே. ஒரு மாதிரி திருட்டு முழி முழிச்சிட்டு கண்ணை உருட்டிக்கிட்டு திரிவான். அவனுக்குலாம் கட்டி கொடுப்பானா?
ஷே.
அந்த பையன் ஆளும் சரி கிடையாது, அவன் மொழியும் சரி கிடையாது. அவனை நம்பி அங்க இருந்து இங்க கூட்டு வர சொல்லியிருக்கான். இன்னைக்கு அந்த பிள்ளை வரட்டு.
மைனியா,
ம் வந்துட்டா மைனியா மண்ணாங்கட்டியானி.
மைனியா.
வாமா.
ஆ வாரனே. ரெண்டு மணி ஆயிட்டு பத்தியா, அதான் சாப்பாடு வாங்க போனேன். என்ன சாப்பிடு.
ஐயோ நீயாமா சாப்பாடுலாம் போய் வாங்கிட்டு வந்தா?
இருக்கட்டுனே, மணி ரெண்டாவுல சாப்பிடு. மைனியா பிள்ளைய தாங்க வச்சுக்கிட்டேன், நீங்களே எங்க அண்ணன் கூட ரெண்டு வாய் சாப்பிட்டுருங்க.
ஆ நீ முத சாப்பிடட்டு.
ஏனே மைனி கோவமா இருக்கவ, என்னாச்சு?
அவ ஒரு கிறுக்கி, வெளியே நல்ல பனி பெய்வுல ஒரு ரெண்டு நாளைக்கு இப்படிதான் இருப்பா.
ஆமா கிறுக்கி, உன்னைய கட்டி மாரடிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, நான் கிறுக்கி தான்.
யானே சண்டைய போட்டா?
இல்லம்மா மது இன்னும் வரல, அதான் அப்படி நிக்கா.
இதுக்கா மைனிய மது கார்த்திக் கூட தானே வாரா, பார்த்து மெதுவா கூட்டு வந்துருவான்.
இல்ல அது கிளம்புன நேரம் காணுமா?
ரெண்டு மணி ஆவலா மைனியா, ஏதாவது சாப்பாடு கீப்பாடு வாங்கி கொடுத்து கூட்டு வருவான், நம்ம சாப்பிடுவோம். என்ன உனக்கு ஒரு தட்டுல சோறு வச்சுட்டு வரட்டா?
ஆ சரிம்மா.
ரகு, இது எப்படி இருக்குமா?
அம்மா இதை விட அண்ணோ ரெட் கலர் இருக்கு பாருங்க.
எதுமா?
மேல ஃபர்ஸ்ட்டுமா.
அண்ணே இத பாருங்க.
இல்ல அதுக்கு அடுத்து.
இதுவானே?
ஆ அதுக்கும் கீழே. ஆ அதை கொடுங்க. சித்தி எப்படி இருக்கு?
ரகு, இது நம்ம ரேஸ்மா ஸ்டெல்லா கட்டினா நல்லா இருக்கும். நாங்க பாட்டிமார் கட்டினா எப்படி மக்கா இருக்கும்?
பாட்டியா?
ஆமா, நம்ம ரியோ பிறந்தாலே நாங்க பாட்டி ஆவியாச்சுல. ஆமா பத்தியக்க, நம்ம ஒரு பிள்ளைக்கு பாட்டி ஆவியாச்சு. ஒரு பிள்ளைக்கா? இனி சீக்கிரம் ஸ்டெல்லா ஒரு குழந்தைய பத்தி கொடுப்பா. அடுத்த வருஷமே ரகு ஒரு பிள்ளைய பத்தி கையில கொடுப்பான். ஆமா பத்தியக்க, நாலு என்ன வேகமா ஓடுவு. நம்ம பிள்ளைலாம் இப்பதான் பிறந்த மாதிரி இருக்கு.
யாருமா?
முத்துமாரிமா.
மருமோனா?
ஆமா சித்தி, ஸ்டெல்லாக்கு ஃபோன் பண்ணிருப்பான், அவ எடுத்திருக்க மாட்டா.
ரகு, அவன் இவன் சொல்லாத, வாங்க போங்கன்னு பேசு.
போங்கம்மா நீங்க வேற.
ஐயா சிரிக்கான், தங்கச்சி மாப்பிள்ளலாமா?
சித்தி அப்படியா? வாங்க வாங்க நீ கூப்பிடணும்.
நீ சும்மா கூப்பிடுமா, உன் ஃப்ரெண்டு தானே.
சித்தி மறுபடியும் முத்துமாரி தான். நான் ஸ்டெல்லாட்ட கொண்டு போனை கொடுத்துட்டு வரேன்.
மரும அண்ணா தான் நிக்காவ.
முத்துமாரி. ஆ ரகு வா.
இதுல நின்னுக்கிட்டே ஃபோன் பண்ணி அவ பாறான்.
சித்தி ஸ்டெல்லா வர சொல்லுங்க, நான் முத்துமாரிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ஆ சரிம்மா. எங்க ஸ்டெல்லால கூட்டிட்டு வந்துறியே? ஆ சரிம்மா போ. ரகு, சித்தி சும்மா வாயில தான் மருமன்ட்டு பேச மாட்டேங்க, நல்ல பாசம்.
ம் நானும் கவனிச்சுட்டு தான் இருந்தேன். சரிம்மா நீங்க இந்த சாரியை ஃபிக்ஸ் பண்ணிருங்க, நான் வந்துட்டு பேசிட்டு வரேன்.
ஆ சரிம்மா. ஏம்மா இந்த சாரிக்கு பில் போட்டுருமா?
ஆ சரிக்கா. வேற ஏதாவது பாக்குறீங்களா?
இல்லைம்மா பில் போட்டுருங்க.
பேர் என்னக்கா?
ரகு.
ஆ சரிக்கா.
ஐயா அந்த பிள்ளை இந்த சாரியை கேட்டுச்சே. அந்த தம்பி இங்கே தானே நின்னான். அண்ணா நிக்கானோ? தம்பி, ஏ தம்பி, ஏ தம்பி.
என்னம்மா?
ஒன்னும் இல்லைம்மா, நான் அந்த பையனை கூடு.
யாருமா?
அந்த கட்டம் போட்ட சட்டமா?
யாருமா தெரிஞ்சவங்களா?
இல்லைம்மா, அந்த பையன் கூட அந்த பிள்ளை இந்த சேலையை கேட்டுச்சு. அப்போ நான் எடுத்து வச்சிருந்தேனா கொடுக்கல. இப்போ தான் எனக்கு வேண்டாமா, அந்த பிள்ளையாவது எடுத்துக்கணும்ல.
எம்மா அதுல வைங்க, வேணும்னா எடுப்பவ. இதுக்கு தான் கடந்து கூப்பிட்டுட்டு இருந்தீங்களா?
மருமகனா நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க? மாமாலாம் எப்படி இருக்காவ?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காவ. பேசிட்டு இருங்க, நான் இப்போ வாரேன். ரகு பாத்துக்க.
ரேஷ்மா, என்ன இதை பாரு, தையல் தானே விட்டுருக்கு? ஆமா. சரி, இந்த ஒன்றும் தான் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருந்து.
ஸ்டெல்லா.
ஆ என்னம்மா?
மருமகன் வந்திருக்கா வட்டி, போய் பாரு.
முத்துமாரியா? அனு ட்ரெஸ் Stella ட்ரெஸ் எடுக்க தான் போனேன். ஐயோ அப்படியா? அப்ப போங்க.
ஏட்டி போ, அவி அப்பமே வந்து நிக்காவ.
ஆ சரி மேம். ஸ்டெல்லா. ஆ அனு நெல்லு.
ஏட்டி நீ போ.
அனு வரட்டுமே.
எடி அவ துணியை போட்டு வருவா, மருமகன் ஒத்தையில நிக்காவ, போ.
தனியா நிக்கவ? ஏம்மா அப்ப அண்ணுட்ட சொல்லுங்க, நான் வீட்டை பேசிட்டு நிக்கேன்.
ஏம்மா போம்மா.
சித்தி அந்த பிள்ளை பத்தியில எல்லாத்துலயும் மூக்க நுழைக்கும். ஸ்டெல்லா ஸ்டெல்லா போயிட்டாலும்.
ஆமா என்ன நீ பெருத்தால போறியா? செல்லம்மா என்ன மருமகன் வந்தவனி ஸ்டெல்லா பார்க்க போறா, இவளும் பெருத்தால வாடியா. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட அந்த பிள்ளைய தனியா உடம்புடாக்காக்க.
சரி விடு செல்லம்மா, அவ வீட்டு ஆளுல பத்தியா அதான் பார்க்க ஆசையில ஓடி இருக்கோம்.
ஏம்மா ட்ரெஸ் ஒன்றும் போடலையா? போட்டு பார்த்துட்டு இருக்கா நீ சொன்னாவ.
போட்டிருந்தேம்மா, டேமேஜ் இருந்தேன்னு ஸ்டெல்லா கலத்த சொன்னா.
ரேஷ்மா அந்த ஒன்றும் தான் எடுத்தீங்களா?
இல்ல வேறையும் ரெண்டு மூணு எடுத்து வச்சிருக்கு.
அப்ப எடுத்து குடிட்டி இப்படி நிக்கா போட்டு பார்க்கட்டு.
ஆமா அவளுக்கு பனி விட செய்யறதுக்கு தானே நான் வந்திருக்கேன். ஒரு துணியை கூட போட தெரியாத மாதிரி சீனு.
எடி சும்மா இரு. ஏம்மா நீங்க எடுத்து வச்ச ட்ரெஸ்ஸை ஒன்று ஒன்றா போட்டு பாரு, போட்டுட்டு பிடிச்சதை பார்த்து எடு.
ஆ சரிம்மா. எம்மா என்னடி எதுக்குமா அந்த பிள்ளைக்கே சப்போர்ட் பண்றியே? அவ பண்ணியது நல்லாவா இருக்கு.
எடி எங்க வச்சு என்ன பேசணும்னு உனக்கு தெரியுவா?
ஏன் அந்த பிள்ளைக்கு எல்லாம் தெரியுமோ? ஸ்டெல்லா ஹஸ்பண்ட் வந்ததுக்கு இவ ஏன் ஓடியா? மேனஸ் இருக்கா?
எடி வாய மூடு, என்னத்தையும் சொல்லிட்டு கிடக்காத. வேற இவ அவன்கிட்ட போய் நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு நிப்பா, அவன் ஒருத்தரையும் காண விட மாட்டான். போதாத குறைக்கு இப்ப ஸ்டெல்லா மாப்பிள்ள வேற வந்து நிக்காவ. என்னத்தையும் சொல்லி சண்டையில போட்டு கேவலப்படுத்தி விடாத. எப்படி அணக்கலாம வந்தோமோ அதே மாதிரி துணி எடுத்துட்டு அணக்கலாம போகணும். ஐசு அது யாருமா?
என் ஃப்ரெண்டு.
சரி மக்களே, இந்த ராகுலுக்கு ஒரு ஃபோன் பண்ணுமா? என் ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு.
ஆ சரி ஆண்டி, நான் பண்ணுறேன். ஐசு எங்கள் ராகுலுக்கு ஃபோன் பண்ண சொன்னாங்க மது.
யாரு? ஐசு சிஸ்டர். ராகுல், ராகுல் வீட்ல இருந்து போன். ஐசு சிஸ்டர் வீட்ல இருந்து போன்.
சரி நான் கிளம்புறேன்.
என்ன ஐசு? எங்கள் அண்ணன் ஃபோன் எடுக்கல. ஐசு சத்யாவுக்கு ஃபோன் பண்ணி தரட்டா? கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக பேசு. இந்த விஷயத்தை பற்றி எதுவுமே சொல்லாத, காலேஜில் வந்து பேசிக்கிடலாம். வேற ஏதாவது பேசுவோம். ஃபோன் பண்ணுமா? ஆ சரி மது.
எக்க இது நம்ம ஒரு போலீஸ்க்கு போலீஸா? ஆமா.
சத்யா அதானே உங்க பேரு?
ஆமாண்ணே, எங்க அக்கா பேரு தான். சுபி கூட்டு வந்த பையன் யாரா இருக்கும்? ஒருவேளை ஹெல்மெட் பையனும் இவனும் ஒன்னா இருந்தா வீடு வரைக்கும் வந்துட்டான். சத்யா முழிச்சிட்டே மக்களே, மண்டை குத்தெல்லாம் பரவாயில்லையாம்மா? ஆ பரவாயில்லம்மா. சரி அப்ப கொஞ்சம் சோறு கொண்டு வரட்டாமக்கா? சாப்பிடு. வேண்டாம்மா. சாப்பிடு மக்கா. இது உடம்பு ஏன் இப்படி சுட்டு கிடக்கு? காய்ச்சல் அடிக்கி. தெரியலம்மா. ஏம்மா பேச கூட ஆவி இல்லாம இருக்கால. ஆஸ்பத்திரி போமா மக்கா? வேண்டாம்மா, நாளைக்கு பரீட்சை இருக்கு, படிக்கணும். ஏடி இப்படி காய்ச்சல் அடிச்சிட்டு இருந்தா எப்படி படிக்க முடியும்? ஒரு துணி எடுத்து போடு, ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துருவோம். ஏம்மா வேண்டாம்மா, மாத்திரை ஏதாவது இருந்தா தா, சரியாயிரும். ஏடி மாத்திரைக்கெல்லாம் ஒண்ணும் சரியாகாது, ஒரு ஊசியை போட்டுட்டு வருவோம். வேற எப்படி? நான் அப்பாவுக்கு ஒரு ஃபோன் போட்டு சொல்லிட்டு ஓடியாரேன்.
ஹலோ.
ஆ எங்க எங்க இருக்கிறிய?
இங்க வேலை நடக்க இடத்துல தான் இருக்கேன் ராணி. என்ன
சத்தியாளுக்கு கொஞ்சம் காய்ச்சல் அடிச்சிட்டு இருக்கு, ஆஸ்பத்திரி கூட்டு போகணும். வாரியலா?
காய்ச்சலா?
ஆமாங்க, நல்ல காய்ச்சல் அடிக்கி, பிள்ளைக்கு பேச கூட முடியல.
அப்படியா? கொஞ்சம் வேலை கிடக்க ராணி, ராத்திரி கூட்டு போமா?
அப்ப நீங்க வேலையை பாருங்கங்க, நான் அந்த பஸ்ல கூட்டு போயிட்டு வந்துடுறேன்.
சரி பார்த்து கூட்டு போ. ரூபாலாம் இருக்கலாம்.
ஆ இருக்குங்க, நான் கூட்டு போயிட்டு வரேன். வீட்டு சாவி வரவுக்கு கீழே இருக்கு. நாலரை தான் சுவாணி பல்ல எடுத்து போயிட்டு வந்துருவா. அவ வரதுக்கு முன்ன நீங்க வந்துருங்க.
ராணி நான் வரேன், யாராவும் நீ சாவி இருக்க இடத்த லட்சுமிட்ட சொல்லிட்டு போ.
சரி அப்ப நான் லட்சுமிட்ட சொல்லிட்டு போயிட்டு வரேன். சரியா வைக்கேன். இப்போ ஒரு பஸ் உண்ட போயிட்டா என்னன்னு தெரியலையே. சத்யா! ஆ எம்மா வாமக்கா, இப்போ ஒரு பஸ் வரும், சீக்கிரம் போவோம். ஆ சரிம்மா. ஓடியா. லட்சுமி, லட்சுமி. ஆ ராணி அக்கா. லட்சுமி, சத்யாளுக்கு ஒரே காய்ச்சலா இருக்கு, ஆஸ்பத்திரி கூட்டு போறேன். வீட்டு சாவிய வெளியே வரவு கிடக்கு, அதுக்கும் கீழே வச்சிருக்கேன். சுவானியா பல்ல எடுத்து போயிட்டு வருவா, கொஞ்சம் சொல்லிடுவியா லட்சுமி? ஆ சரிக்க. சத்யாளுக்கு என்ன செய்வு? காலையில இருந்து தலைவலின்னு சொல்லிட்டு இருந்தாலே லட்சுமி, திடீர்னு காய்ச்சல் வந்துட்டு அதான் ஒரு ஊசியை போட்டுட்டு வந்துடலான்னு போறேன். ஆ சரிக்க, போயிட்டு வாங்க. இப்போ ஒரு ஃப்ரீ பஸ் உண்டு, நீங்க போவே கரெக்டா இருக்கும். ஆ சரி லட்சுமி, வாரேன், பிள்ளைகளை பாத்துக்க. ஆட்டுக்கு நீங்க பாத்து போயிட்டு வாங்க. சத்யா வாமக்கா, இப்ப ஃப்ரீ பஸ் வருமா? ஆ எந்த இடம் சின்ன பொண்ணு?
நம்ம பஞ்சர் கடை பஸ் ஸ்டாப்பு தாங்க.
சத்யா, அது நாகர்கோவில் பஸ் தானே? ஆமாம்மா.
இது சத்யா தானே?
சத்யா, அந்த கம்பியை பிடிச்சி யாருமாக்கா? ஆ சரிம்மா. சின்ன பொண்ணு ராணி அக்கா. ராணி அக்கா, ஏ சின்ன பொண்ணு இங்கே இருக்கிறிய?
ராணியக்கா? ஆமாக்கா, நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஹலோ ராஜேஷ். ஆ ஆர்கே, நான் சத்யாவை பார்த்தேன். சத்யாவா? ஆமா ஆர்கே, டூடி பஸ்ல அவளும் அவங்க அம்மாவும் இப்போதான் ஏறினவ. எங்க போறாங்க? தெரியல ஆர்கே, நான் இறங்கும் போது தான் பார்த்தேன். அவளும் அவங்க அம்மாவும் முன்னாடி ஏறினாங்களா, கேட்க முடியல. சரி நீ வை, நான் பாக்குறேன். வசந்த் வா.
எங்க பஸ் பின்னாடியா?
வசந்த் வா.
என்ன எத்தனை நாளைக்கு தான் இப்படி சுத்த போறியோ?
சத்யா, முடியலன்னா அம்மா மடியில கொஞ்சம் படுக்கிறியாமா? வேண்டாம்மா, நான் இதுல சாஞ்சி இருக்கேன். ஆ சரி மக்கா, அப்படியே சாஞ்சி இரு, கொஞ்சம் ஆத்தலா இருக்கும். ராணிக்கு ரெண்டு முருங்கையில உருவுங்க. ஆ தா வசந்தி, என்னங்க? சத்யா ஃபோன் எடுக்கல ஐசு, கொஞ்சம் கழிச்சு பேசுவோன்னு. ஏங்க
லூசு, கீழே இறங்கு. என்ன மெண்டல்?
என்ன
என்ன
பத்தியா, இதான் என் ஹஸ்பண்ட்.
லூசு கிறுக்குண்டு போலுக்கு.
அப்புறம் ஏங்க உங்கள்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், போலாமா?
என்ன லூசு ஓவரா பண்ணிட்டு இருக்கா?
சும்மா சீனு. நீங்க இல்லாத நேரம் இவன் இப்படிதான் என்னை விரட்டி விரட்டி விட்டான், அதான் சீன் போட்டுட்டு இருக்கேன்.
சரிம்மா, சாப்பிட்டியா?
ம்
சாப்பிடலையா? மணி எத்தனைன்னு தெரியுமா?
தெரியும், பசிக்க தான் செய்வு. யார் நம்மளை கூட்டு போறா?
என்ன ரகு, யாரும் சாப்பிடலையா? கேட்டை முத்து மாதிரி ஒன்னும் கிளம்ப மாட்டேன்ட்டு. என்ன ஸ்டெல்லா, டைமுக்கு சாப்பிடாண்டாமா?
நீங்க வந்த பிறகு போலான்னு இருந்தேங்க.
சரி அனுவங்க.
ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்த்துட்டு இருக்காவங்க.
அப்படியா? உங்க அம்மா ரகு அம்மா எல்லார்ட்டையும் நல்லா பேசுறாளா?
சிரிச்சுட்டே இருப்பாவங்க. இப்போ தானே விட்டுட்டு வந்திருக்கேன், கொஞ்ச நேரம் பேசிட்டு. ரகு நல்லா பார்த்துக்கிறியாங்க.
ஸ்டெல்லா
ஆ எம்மா.
நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
ரகு அவ ட்ரெஸ் பார்த்துட்டு இருக்கா, அவளுக்கு பார்த்து முடிச்ச உடனே சாப்பிட போவோம்.
ஆ சரி சித்தி, போவோம்.
ஸ்டெல்லா அவ என்ன சாப்பிட்ருக்க மாட்டாவுல?
ஆமாம்மா, சாப்பிடல.
அப்போ நம்ம கூட கூட்டுவான்னு வருவாவுல?
வருவோம்மா.
சரி அப்போ அந்த பிள்ளை துணி போட்டுட்டு இருக்கு, முடிச்ச உடனே போவோன்னு.
ஆட்டுமா. ஏங்க எங்க கூட தானே சாப்பிட வருவீங்க?
இல்லை ஸ்டெல்லா, நம்ம கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்கு. என்ன முத்துமாரி, சேர்ந்து சாப்பிடுவோம். ஒரு சின்ன வேலை இருக்கு ரகு. ஸ்டெல்லாவையும் அணுவையும் நான் கூட்டு போயிட்டு அப்புறம் சாப்பிட்ட அப்புறம் கொண்டு விட்டுருவேன்.
ஏங்க சாப்பிட்டுட்டு போவாங்க.
சரி உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், வா.
என்னதுங்க?
கொஞ்சம் தள்ளி வா. ரகு நின்னுக்க ஒரு அஞ்சு நிமிஷத்துல வாரேன். ஆ சரி முத்துமாரி, மெதுவா வாங்க.
என்னதுங்க?
ஓய், எங்க?
ஓய் ரத்தம்மா.
இல்லை,
அப்போ
சும்மா தான் நிற்கேன்.
சரி, என்ன தனியாக வந்த மாதிரி இருக்கு? ஏதாவது பேசணுமா?
இல்லை,
என்னடே சீக்கிரட்டாக பேசுறதுக்கு கோட் வேர்டெலாம் சொல்லி தந்துட்டு போனேன், ஒரு அணக்கம் இல்லை.
நான் போகிறேன்.
எங்க?
ட்ரெஸ் எடுக்க வந்தேன்.
சரி, அம்மா சித்தி ரேஸ்லாம் எங்க?
அது அங்கே சாரி பார்த்துட்டு இருக்காவ.
அப்படியா? நீ தனியாவா ட்ரெஸ் பார்க்க?
ம்,
சரி வா, அப்போ நம்ம சேர்ந்து பார்ப்போம்.
வேண்டாம், நான் ஏற்கனவே எடுத்து வச்சதை தான் போட்டு போட்டு பார்க்கேன்.
லூசு போட்டு பார்க்க சரி, என்கிட்டையும் கொஞ்சம் காட்டு. நானும் இப்போ வருவா அப்போ வருவான்னு ஒவ்வொரு இடமா தான் நின்று பார்த்துட்டு இருக்கேன்.
எல்லாரும் இருக்காவளா, அதான் உங்ககிட்ட காட்ட ஒரு மாதிரி இருக்கு.
சரி, எல்லாரும் சாரி தானே பார்க்காவ, வா நம்ம கொஞ்ச நேரம் பேசிட்டு போவோம்.
வேண்டாம், ஸ்டெல்லா முத்து மாதிரிலாம் எங்க?
ம், அவையெல்லாம் என்ன ஒன்ன மாதிரியா ஜோடி ஜோடியா கிளம்பியாச்சு. வா லூசு, ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போவோம்.
சரி சொல்லுங்க.
இங்க என்னன்னா
அப்போ நான் போகிறேன்.
வா, அதில் உட்காரு. அனுமா பசிக்குதா?
இல்லை.
ஏம்மா நேராக வீட்டில் ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு வருமா?
வேண்டாம், ஸ்டெல்லாலாம் வரட்டு.
அனு ஸ்டெல்லா முத்து மாதிரி பார்த்த உடனே எவ்வளோ பாசமாக ஓடி வந்தா தெரியுமா?
நானும் பாசமாக தான் இருக்கேன்.
போ லூசு, கண்டுக்கவே மாட்டாக்கா.
ஏங்க நில்லுங்க.
ஸ்டெல்லா கத்தாத.
சரிங்க, கத்தல.
சொல்லு.
ஏன் செயினை பேங்க்ல வச்சு? ஏங்க
ஸ்டெல்லா, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். திரும்ப திரும்ப எதையாவது பேசி சண்டை போட்டு அழுதுட்டு போவாத.
ஏங்க நான் எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு அப்ப நான் எதுக்குங்க இருக்கேன்?
ஸ்டெல்லா, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். எங்க வீட்டுக்கு ஏதாவது செய்யும் போது நீ தடையா நிற்காத. ஸ்டெல்லா, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். எங்க வீட்டுக்கு ஏதாவது செய்யும் போது நீ தடையா நிற்காத.
ஏங்க நான் இப்பவும் செய்யாண்டான்னு சொல்லலைங்க. யாருக்கிட்டையாவது கடன் வாங்கி வேணாலும் நீங்க பிரேஸ்லெட் எடுங்க. நிச்சயதார்த்தம் வரைக்கும் கழுத்துல கிடக்க செயினை கலத்தாதீங்கங்க.
ஸ்டெல்லா, எனக்கு அடுத்தவங்ககிட்ட கடன் வாங்குற அளவுக்கு திறமை கிடையாது. அதே மாதிரி கழுத்துல போட்டாதான் அவன் மதிப்பான் இவன் மதிப்பான்னு பந்தா பண்ணவும் தெரியாது. என்கிட்ட இருந்தா போடுவேன், இல்லைன்னா சும்மா இருப்பேன். இதுதான் நான். என்னையெல்லாம் மாற்ற ட்ரை பண்ணாத, நான் மாற மாட்டேன். உன்னால முடிஞ்சா ரகுட்ட போய் பிரேஸ்லெட்டுக்கு அளவு எடுத்துட்டு வா. அப்படி இல்லையா உன் புக்கில் ட்ரெஸ் எடுத்துட்டு நெல்லு, நான் செயினை கொடுத்து பிரேஸ்லெட் எடுத்துட்டு வாரேன்.
ஏங்க நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் நம்ம போடணும்னு கட்டாயம் கிடையாதுல்லங்க.
ம், அதானே என்ன கணக்கு பார்க்கலையேன்னு நினைச்சேன், அந்த புத்தியும் வந்துட்டுன்னு.
எங்கள் கணக்கெலாம் பார்க்கலங்க. எங்கள் வீட்டில் பிரேஸ்லெட் போடலைன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாவ. நான் பேசியேன்.
ஸ்டெல்லா, உங்க வீட்டுக்காகலாம் நான் செய்யல, எங்க அத்தைக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். அவ அவ பிள்ளைக்கு இவ்வளோ பவுன் நகை போடணும்னு நினைச்சா அவளால இப்போ முடியல. என்கிட்ட இருக்கிறது வரைக்கும் அவளுக்கு செய்வேன், இல்லைன்னா இல்லைன்னு சும்மா இருப்பேன்.
அனுமா, அனு, இல்லை இங்க பாரு. என்ன
ஒண்ணும் இல்ல.
அனுமா, இங்க பாரு. உன்னையும் உங்க வீட்டையும் ஒரு நாளும் கஷ்டப்படுத்த மாட்டேன். இப்போ பிரேஸ்லெட்டுக்கு உனக்கு நகைக்கு என்ன செலவு உண்டோ எல்லாம் நான் பார்த்துக்கினேன். நீயும் அம்மாவும் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணணும். நான் வாங்கி தர எதையும் நான் வாங்கி தந்த மாதிரி யார்ட்டையும் சொல்லக்கூடாது. நீங்களே உங்க வீட்டில இருந்து போட்ட மாதிரி போடுங்க.
வேண்டாம், எங்க அம்மா கஷ்டப்பட்டு என்ன முடியுமோ அதை செய்வாங்க. நீங்களாம் எதுவும் தராண்டா.
அனுமா, இங்க பாரு. லூசு, நான் யாருக்கு கொடுக்க போறேன்? எல்லாம் நமக்கு தானம்மா. கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்ம வீட்டுக்கு தான் எடுத்துட்டு வர போறா. நான் யாருக்கும் சும்மா தானமா கொடுக்குற மாதிரி வேண்டாம் வேண்டாங்க, நமக்கு நாமே செஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான். இது இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வரும்போதே நான் ஸ்டெல்லாட்ட சொல்லிட்டேன். அவ தான் உங்க வீட்டில் யாரும் இதுக்கு சம்மதிக்க மாட்டாவனே வேண்டான்ட்டா.
ரொம்ப thanks.
அட பக்கி, நீ யாரு லூசு? என் பொண்டாட்டி. உன்னைய என் தங்கச்சியெல்லாம் கஷ்டப்படுத்தி நான் அந்த நகை வாங்கி சந்தோஷமா இருப்பேனா? ஓய் அனுமா,
ம்
இது துணிக்கடை, சுத்தி அவ்வளோ இடமா கேமரா இருக்கு.
நான் போறேன்.
<laughs> அனு, ஓய்.
ட்ரெஸ் போட்டு பார்த்துட்டு வரேன்.
ம், என்கிட்ட காட்டணும்.
ஆ.
Piriyadha varam vendam.